இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். மரவள்ளி கிழங்குல தோசை ஊற்றலாம், அல்வா செய்யலாம், பொரியல், கார பொரியல், வடை எல்லாமே செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிப்ஸு பண்ண போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
கிழங்கு சிப்ஸு போடுறதுக்காக நேற்றுக்கு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் மரவள்ளி கிழங்கு. வாங்கிட்டு வந்துட்டு கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் வாங்கிட்டு வந்து கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு நாள் வச்சுருங்க. அதுக்கு அடுத்த நாள்லாம் வச்சுருந்தீங்கன்னா பச்சை கலரில் உள்ள கரும்பச்சையாக போயிடும். அது இல்லாமல் இல்லைன்னா கொல கொல கொலன்னு மாவு மாதிரி ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரலாம் அடுத்த நாளே நீங்கள் செஞ்சுருங்க. தண்ணியில் போட்டு வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தோல் நல்லா பட்டை பட்டையாக தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிப்ஸ் போடலாம். பட்டை பட்டையாக நான் எடுத்துட்டு தோலை உரிச்சிட்டு நான் காமிக்கிறேன். அப்புறம் சின்ன சின்ன துண்டாக போட்டு தோலை பட்டை பட்டையாக தோலை உரிச்சிட்டு எடுத்திருக்கேன். இந்த கருப்பு தோல் மட்டும் இல்லாமல் அப்படியே பட்டை பட்டையாக வரும். லேசாக கத்தியில் அப்படி இப்படி கீறி விட்டு எடுத்திங்கன்னா பட்டை பட்டையாக அந்த மாதிரி வரும். இதை எடுத்துட்டு இதை தூக்கி போட்டுடலாம். இதை தண்ணியில் போட்டு 2 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிப்ஸை போட ஆரம்பிக்கலாம். இந்த பலகையில் நம்ம இந்த வாட்டத்தில் சீவிக்கலாம். இந்த வாட்டத்தில் சீவனோம்னா ஒவ்வொரு சமயம் உள்ளே வந்து ஒரு குச்சி இருக்கும், அது தட்டுப்படும். தட்டுப்படும் போது நம்மளால் நல்லா சீவ முடியாது, வாழைக்காய் மாதிரிலாம் சீவ முடியாது. அதனால் இந்த வாட்டத்தில் நம்ம சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். இப்படி வச்சு நான் சீவிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் சீவுறதுனால சீவும்போது காமிக்க முடியல. இப்படி வச்சு இப்படி இப்படி சீவணும். சீவும்போது கொஞ்சம் நல்லா அழுத்தமாக சீவணும். அப்போ தான் நல்லா பீஸ் விழுவும். பாருங்கள், இல்லைன்னா கொஞ்சம் அழுத்தமாக சீவலைன்னா இப்படி சின்ன சின்ன பீஸாக விழுவும். நல்லா கொஞ்சம் அழுத்தமாகவே சீவுங்க. இந்த அளவுக்கு சீவி எடுத்திருக்கேன். இது அதுக்கப்புறம் சீவிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். போடும்போது அனல் குறைச்சிக்கோங்க, ஏன்னா கையில் அனல் தாவும். அதுக்கப்புறம் அதிகப்படுத்திக்கலாம். இல்லை ஒன்று ஒன்றா உதுத்து விட்டு போடுங்க. அதே சமயம் நிறைய போட வேணாம். நிறைய போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒன்று வறுபட்டுரும், ஒன்று செவந்து போயிடும், ஒன்று வறுபடாமையே இருக்கும் வதக்க வதக்குன்னு. அதனால் ஒத்த ஒத்தையாக போடுங்க, கம்மியாகவும் போடுங்க.
அந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒவ்வொரு கிழங்க பொறுத்து இருக்குன்னா வெள்ளையாக இருக்கும், நல்லாவே வெள்ளையாக இருக்கும். இது கொஞ்சம் கலர் மாறுது. சீவி முடிச்சுட்டு இப்படி கம்மியாக இருக்கும் இல்லையா, அதை அழுத்தி சீவ முடியாது. இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கலாம். ஒன்று இதை பொடி பொடியாக நறுக்கி தோசை ஊற்றிடலாம், அரிசி ஊற வச்சு. இல்லைன்னா பாருங்கள், இப்படி திருப்பி வச்சு சீவிடலாம். இப்படி திருப்பி வச்சு சீவும்போது இப்படி மெலிசாக வரும், ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி. கடைசியாக அந்த மாதிரி சீவி போட்டுக்கலாம்.
அவ்வளோ நேரம்
எல்லா கிழங்கும் சீவி சிப்ஸு போட்டேன். பாருங்கள், ஒவ்வொரு கிழங்க பொறுத்து இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இந்த கிழங்கெல்லாம் வெள்ளையாக வந்திருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இந்த மீதி சீவ முடியாதது இருக்கு இல்லையா, இதை பொடி பொடியாக நறுக்கி போட்டு எந்த அளவுக்கு கிழங்கு இருக்கோ அந்த அளவுக்கு அரிசி ஊற வச்சு உளுத்தம்பருப்பு வெந்தயம்லாம் எதுவுமே சேர்க்காம நீங்கள் அரைச்சி தோசையாக ஊற்றலாம். இதுக்கு நான் உப்பு அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயம் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா பெசரி விட்டு தனித்தனியாக போடாமல் இப்படி பெசரி விட்டு போட்டால் ஈவனாக வரும். உங்களுடைய சுவைக்கேற்ப நீங்கள் உப்பு, காரம், பெருங்காயம் எல்லாமே போட்டுக்கலாம். கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம். நல்ல சுவையான மரவள்ளி கிழங்கு சிப்ஸை நம்ம வீட்டிலையே செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். இது நீங்கள் ஃப்ரீ டைமில், வீட்டில் இருக்க நேரம் ஃப்ரீ டைமில் நீங்கள் செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். நம்மளும் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். சண்டே வேலைக்கு போகிறவங்களாம் சாட்டர்டே சண்டே லீவில் இருப்பீங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.